பிரம்மாண்ட இயக்குனர் shankar இன்னைக்கு வேணால் நம்ம ராஜமௌலியையும் பிரசாந்த் நீலையும் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் சீனியர், அவங்களுக்கெல்லாம் குருநாதர் அப்படின்னா அது வந்து shankar தான். ஏன் இத்தனைக்கும் ராஜமௌலியோட தந்தை விஜயேந்திர பிரசாத்தே பார்த்தீங்கன்னா ராஜமௌலி என்னதான் இருந்தாலும் ஸ்டூடெண்ட்டு தான், shankar தான் குருநாதர் வாத்தியார் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே சொன்னார். அப்படி shankar தன்னுடைய முதல் படமான ஜென்டில்மேன்லேருந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம் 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 பிரம்மாண்டா பிரம்மாண்டம்னா அது இதுதாயா அப்படின்னு அதுக்கு ஒரு அர்த்தமே கொடுத்தவர். இன்னும் தமிழ் சினிமா மக்களை, தமிழ் சினிமான்னு சொல்ல முடியாது, தெலுங்கு சினிமா, ஹிந்தி, ஓவராலாக இந்திய மக்களையே ஜென்டில்மேன்லேருந்து தன்னுடைய கிராஃபிக்ஸ் கலக்கல், அப்புறம் வந்து விஷுவல் ட்ரீட், இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டத்தை காட்டி வேற லெவலில் ஒரு மிரட்டின இயக்குனர் தான் shankar அவர்கள். அவருடைய எத்தனையோ படங்கள் எந்திரனையும் சொல்லலாம், அதன் பிறகு எடுத்த டூ பாயிண்ட் சொல்லலாம், எல்லாமே பிரம்மாண்டத்தின் உச்சம். ஸோ அப்படிப்பட்ட ஷங்கருக்கு இன்றைக்கி வந்து டவுன்ஃபால் காரணம் indian two, கேம் சேஞ்சர் ரெண்டு படங்களோட மிகப்பெரிய தோல்விகள். அதாலே பார்த்தீங்கன்னா shankar எல்லாரும் பயங்கரமாக கடுமையாக விமர்சிக்கிறாங்க. shankar இனிமேலும் பிரம்மாண்டம்னு சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஹேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது ஆனந்த விகடன் விழாவில் நடந்த நம்ம velpari நாவலோட வெற்றி விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா shankar அவர்கள் தான் மீண்டும் ஒரு பிரம்மாண்ட படம் தான் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் shankar அவர்கள் velpari தான் எடுக்க போகிறார் அப்படின்னு. அதை ஷங்கரே இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை உறுதியாக கூறிவிட்டார் அப்படிங்கிறதான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அவர் இந்த நாவலை பற்றி அவ்வளவு விஷயங்கள் சிலாகிக்கக்கூடிய விஷயங்களை சிலாகிச்சு, பாராட்ட வேண்டிய விஷயங்களை பாராட்டி அந்த நாவலை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டாடி தீர்த்தார் shankar அவர்கள். ஸோ கடைசியாக அவர் சொன்னது தான் முத்தாய்ப்பா, எப்படி கல்கியோட பொன்னியின் செல்வன் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பேசப்படுமோ அது மாதிரி தான் இந்த சு வெங்கடேசனோட வேள்பாரியும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே பேசப்படும். இதுக்கு முன்னாடி என்னுடைய கனவு படம் எந்திரனா இருந்துச்சு, இப்போ என்னுடைய அடுத்த கனவு படம் velpari அப்படின்னு சொல்லும்போது அரங்கம் பயங்கரமாக கரகோஷத்தால் வந்து விண்ணை பிளந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி ஓப்பனாக பாசிட்டிவாக அவர் பேசினாலும் கூட கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் shankar சார் தயவு செஞ்சு வேணாம் சார், வேள்பாரியை விட்டுருங்க சார் அப்படி இப்படின்னு நெகட்டிவாகவும் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், shankar அவர்கள் velpari மூலம் கம்பேக் கொடுப்பாரா, வேள்பாரியை அவர் சிறப்பாக எடுப்பாரா அப்படின்னு?